மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தொலைக்காட்சியில் வித்தியாசமான நிகழ்ச்சிகளை கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு சேனல்களும் போட்டி போட்டுக் கொண்டு வருகின்றது. அந்த வகையில் bigboss நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் பெரும் பிரபலம் அடைந்தது. bigboss நிகழ்ச்சி கடந்த வாரம் முடிவடைந்த நிலையில் தற்போது sun tv soppana sundari என்ற ரியாலிட்டி ஷோவை தொடங்கியுள்ளது. பிரபல அமெரிக்க தொலைக்காட்சி ஒன்றில் அமெரிக்காஸ் நெக்ஸ்ட் டாப் மாடல் என்ற ரியாலிட்டி நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி வந்தனர். அந்த நிகழ்ச்சியை மையமாக வைத்து sun tv இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்துள்ளது. இதுவரை உள்ளூர் தொலைக்காட்சியை காப்பி அடித்துக் கொண்டிருந்த sun tv தற்போது வெளிநாட்டு தொலைக்காட்சிகளை பின்தொடர்ந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் வளர்ந்து வரும் மாடல்கள் 10 அழகிகள் கலந்து கொள்கிறார்கள். இதில் அவர்கள் அனைவரும் bigboss நிகழ்ச்சி போன்று ஒரே வீட்டில் வைக்கப்பட்டு அவர்களுக்கு 10 போட்டிகள் நடத்தி யார் அழகி என்று தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த நிகழ்ச்சியை பிரபல நடிகர் பிரசன்னா தொகுத்து வழங்க இருக்காரு. வரும் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் ஒளிபரப்பாக உள்ள soppana sundari நிகழ்ச்சியின் ப்ரோமோ வீடியோ ஒன்று வெளியாகி உள்ளது. இந்த முதல் ப்ரோமோ வீடியோவிலேயே போட்டியாளர்கள் சிலர் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளும் காட்சி இடம்பெற்றுள்ளது. நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயே இப்படி என்றால் இந்த நிகழ்ச்சி பிக் பாஸை விட சுவாரஸ்யமாக இருக்குமா என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.